வணக்கம். தென்னிந்திய திருச்சபை வேலூர் பேராயத்தின் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவையொட்டி விழுப்புரம் மாவட்டம் muttaththur இல் இயங்கி வரும் ஒய்காப் மேல்நிலைப் பள்ளியில் பொன்விழா ஆண்டில் நிறைவுற்ற நலப்பணிகள், அர்ப்பணிப்பு விழா, புதிய நலத்திட்ட பணிகளுக்கான தொடக்க விழா மற்றும் தேசிய அளவில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா அப்பள்ளி தாளாளர் ஸ்டாலின் ஜோன்ஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர் தென்னிந்திய திருச்சபையின் வேலூர் பேராயர் ஹென்றி சர்மா நித்யானந்தம் கலந்து கொண்டார். இவரை பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட பேராயர் கணினி ஆய்வகம் மற்றும் மாணவிகள் கழிவறை திறந்து வைத்தார்.
தூயாவின் திருநாம மகிமைக்கென்றும் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வு தரம் உயர்த்துவதற்காக இந்த கம்ப்யூட்டர் லேபை நான் திறந்து வைக்கிறேன். ஆமென். தூயாவின் திருநாமத்திலே கம்ப்யூட்டர் லேப் யாருன்னு சொன்ன டாக்டர் ஆல்பியஸ் பெஞ்சமின் அவருடைய மகள்.
மேலும் புதிய நூலகம், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஓய்வறைகள், பொன்விழா நுழைவு வாயில் உள்ளிட்ட திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட, மாநில மற்றும் தேசிய அளவில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற ஒய்காப் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வேலூர் பேராயர் ஹென்றி சர்மா நித்யானந்தம், அரசு பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குவதைப் போல் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் நிதி வழங்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வேலூர் பேராயத்தின் சார்பில் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்தார். மேலும் அரசு பள்ளிக்கு ஒதுக்கும் நிதிகளைப் போல் தனியார் பள்ளிகளுக்கும் தமிழ்நாடு அரசு நிதியை ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அரசு உதவி பெறும் பள்ளியான ஒய்காப் மேல்நிலைப் பள்ளிக்கு வகுப்பறை கட்டிடம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்த விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவாவிற்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார்.
இந்த ஆண்டு பொன் விழா ஆண்டு. இந்த ஆண்டிலே நாங்கள் இங்கிருக்கிற பள்ளி கட்டிடங்களை புதுப்பிக்கவும் புதிய கட்டிடங்களை கட்டி எழுப்பவும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் தேவையான எல்லா வசதியுடைய கட்டிடங்களை கட்டி கொடுக்க தீர்மானித்திருக்கிறோம். சிறப்பாக இந்த பள்ளி மாணவிகள் மாணவர்கள் மாவட்டத்திலே, மாநிலத்திலே மற்றும் இந்திய அளவிலே தென்னிந்திய அளவிலே போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கப் பதக்கங்களை வெல்கிறார்கள். இப்பொழுது இருக்கிற முதலமைச்சர் தளபதி அவர்களும் பொய்யாமொழி மந்திரி அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர், இங்கிருக்கிற எம்எல்ஏ, எம்பி இவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பதினாலே தான் இந்த பணிகளை எங்களால் செய்ய முடியும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தனியார் பள்ளிகளில் படிக்கின்ற பெண் குழந்தைகளுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பது சிறப்புக்குரியது. அதையே நாங்கள் பாராட்டுகின்றோம். பகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்கள் மாநிலத்தின் சார்பில் சிறுபான்மையினர் பகுதியாக இருக்கின்ற இந்த பள்ளிக்கு ரெண்டு வகுப்பறைகளை கட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எம்எல்ஏ சிவா அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசாங்கத்திற்கு நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, இன்னும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அரசு என்னென்ன உதவிகளை அரசாங்க பள்ளிகளுக்கு செய்கிறதோ அந்த உதவிகளை தனியார் பள்ளிகளுக்கும் செய்யும்படி தளபதியார் ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.